வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மாதம் வரும் சூப்பர் சேவை ரகசியத்தை உடைத்த அமைச்சர் மான்சுக் மாண்டவியா அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மாத சம்பளக்காரர்களுக்கு EPFO அமைப்பு விரைவில் புதிய வசதியை அறிமுகப்படுத்த உள்ளது. PF கணக்கில் உள்ள தொகையை அடுத்த சில மாதத்தில் ATM மூலமாகவோ அல்லது UPI மூலமாகவோ நொடிப்பொழுதில் எடுக்கும் வசதியை அறிமுகம் செய்ய உள்ளது. இது குறித்து ஏற்கனவே தகவல் வெளியாகி இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மான்சுக் மாண்டவியா பிரபல சேனலுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். இந்த வசதிகள் மார்ச் 2026க்குள் அமலுக்கு வரும் என்று அவர் தெரிவித்துள்ளார். PF கணக்கில் உள்ள பணத்தை மாத சம்பளக்காரர்கள் பெற வேண்டும் என்றால் பல படிவங்களை நிரப்ப வேண்டியிருக்கிறது. இது பலருக்கு பெரும் பிரச்சனையாகவும் தலைவலியாகவும் இருந்து வருகிறது. இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும் வரையில் டிஜிட்டல் இந்தியாவில் பண பரிமாற்றத்தை எளிதாக்கும் பொருட்டு மத்திய தொழிலாளர் அமைச்சகம் PF தொகையை எடுப்பதை எளிதாக்கி வருகிறது. ஏற்கனவே PF உறுப்பினர்கள் அவசர தேவைக்கு 75% தொகையை உடனடியாக எடுக்க முடியும். இப்போது ATM மற்றும் UPI வசதி வருவதால் இன்னும் எளிதாகும். முன்பு PF தொகையில் உறுப்பினரின் தங்களுடைய பங்களிப்பு மற்றும் அதன் வட்டி மட்டுமே எடுக்க முடியும் வகையில் விதிமுறைகள் இருந்து வந்தது. இந்த தொகையில் கூட நாம் 50 முதல் 100% வரையிலான தொகையை பல்வேறு காரணத்தை பொறுத்து திரும்ப எடுக்கும் வாய்ப்பை கொடுத்து வந்தது. இப்போது புதிய விதிமுறைப்படி ஊழியர் பணியாற்றும் நிறுவனம் PF கணக்கில் செலுத்தும் தொகையையும் சேர்த்து எடுக்கலாம். இதனால் 75% தொகை எடுக்கும்போது கூடுதல் தொகை கிடைக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் ATM வாயிலாகவும் UPI வாயிலாகவும் பணத்தை எடுக்கும் வாய்ப்பு வந்தால் சாமானிய மக்களுக்கு பெரிய அளவில் உதவும். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.